மக்களுக்கு வணக்கம். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி கடந்த ஒரு வாரமாகவே நான் சொல்லிட்டு இருந்தேன், ஆதவ் அர்ஜுன் விசிகாவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுவார், அவர் வெளியேற்றப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று அவர் வெளியேறணும், இல்லை அவர் வெளியேற்றப்படணும் அப்படின்ற ஒரு சூழல் தான் ஏற்பட்டது. அதுக்கு ஏற்றாற் போல் இன்றைக்கி காலையில் thirumavalavan அவர்கள் அந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஆதவ் அர்ஜுன் இந்த கட்சியிலிருந்து ஆறு மாதத்திற்கு தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இடைநீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நேற்று ந இரவு வரைக்கும் thirumavalavan சொல்லி கொண்டிருந்தது என்ன அப்படின்னா, எங்களுடைய கட்சி ஜனநாயக ரீதியாக செயல்பட ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய கட்சி. இந்த கட்சியில் ஒருவரை நீக்க வேண்டும் என்றால் நாங்கள் கூடி அதுக்கு ஒரு குழு இருக்குது, அந்த குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவிடம் நாங்கள் விசாரித்து மூத்த தலைவர்களிடம் நாங்கள் ஆலோசனை செய்து அதற்கப்புறம் தான் நம்ம முடிவெடுப்போம். அது மட்டுமல்லாமல் தலித் மக்களுடைய பிரதிநிதியாக பார்க்கப்படுகின்ற முக்கியமான ஒரு பிரதிநிதித்துவம் கொண்ட ஒரு இயக்கமாக பார்க்கின்ற பார்க்கப்படுகின்ற விடுதலை சிறுத்தை கட்சியில் தலித் அல்லாதவர்கள் பிரதிநிதித்துவம் பெறும்பொழுது அவர்களை நீக்க வேண்டும், அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நிலை வரும்பொழுது அதை நாங்கள் அவசர கோலத்தில் எடுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்படின்லாம் நீட்டி முழங்கிட்டு, ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு நாங்கள் கூடி பேசி எங்களுடைய குழுவிலிருந்து ஆட்சி மன்ற குழு அது போன்ற ஒரு குழுவிலிருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு அந்த நோட்டீஸிற்கு அவர் விளக்கம் கொடுத்த பின்னர் அதன் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும், நாங்கள் ஒன்றும் திமுக அதிமுக போன்ற கட்சி அல்ல இப்படின்லாம் வந்து வீராவேசமாக பேசிட்டு இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா அவசர கதியில் இந்த அறிக்கை, அதாவது அவர் நீக்கப்பட்டுள்ளார் அப்படின்ற அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. நம்முடைய கேள்வி இங்கே என்னென்னா, நீங்கள் நோட்டீஸ் அனுப்பினீங்களா? இப்போ இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப தெளிவாக நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று சொல்கிறார்.
கட்சி தேர்தலுக்கு வராததற்கு முன்பு நாங்கள் மையக்குழு சென்ட்ரல் கமிட்டி என்கிற குழுவிலே விவாதித்து தான் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம். இன்றைக்கும் பைலாஸ் துணை விதிகள் அப்படியே தான் இருக்கிறது, இன்னும் நாங்கள் அதை கூட மாற்றவில்லை. ஆகவே துணை செயலாளர் என்கிற அளவிலான பொறுப்பு ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுகிற போது, அதிலும் தலித் அல்லாதவர்கள் அந்த பொறுப்பிலே இருந்து ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுகிற போது, தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர்கள் உள்ளடங்கிய முன்னணி தோழர்கள் கலந்தாய்வு செய்துதான் எந்த முடிவையும் எடுப்போம். அது எங்கள் கட்சிக்குள்ள நடைமுறை. திமுகவிலே இருப்பதைப் போல, அதிமுகவிலே இருப்பதைப் போல, அல்லது பாஜகவிலே இருப்பதைப் போல நாங்கள் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது ஏற்புடையதல்ல. நாங்கள் பேசியிருக்கிறோம், முடிவை அறிவிப்போம். ஒரு கட்சியில் தான் இருக்கிறாரு, பொறுப்பில் தான் இருக்கிறாரு, தொடர்பில் தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து இது சம்பந்தமாக நாங்கள் வந்து உயர்நிலைக்குழுவில் பேசியிருக்கிறோம். அது பற்றி அவரிடத்தில் இன்னும் நாங்கள் எந்த தகவலையும் சொல்லவில்லை. அறிவிப்பை வெளியிடுவோம்.
அம்பேத்கர்
அப்போ நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று சொல்லி அதற்கு பின்னர் நீங்கள் அதை வந்து நோட்டீஸும் அனுப்பாமல், இல்லை நோட்டீஸ் அனுப்பினீங்கன்னாலும் யாருக்கும் தெரியாமல், அதற்கு பதிலும் வராமல் நீங்கள் அவசர கதியில் முடிவெடுக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருகிறது என்றால், இன்று காலை சபரீசனுடைய உந்துதலின் அடிப்படையில் thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திப்பதாக இருந்தது. ஆனால் அவங்க வச்ச கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் ஆதவ் அர்ஜுனை நீக்கினால்தான் நாங்கள் சந்திப்போம், இல்லை என்றால் நாங்கள் சந்திக்க மாட்டோம் என்பது தான். அப்போது அந்த கண்டிஷனுக்கு அடிபணிந்து thirumavalavan ஆதவ் அர்ஜுனை நீக்கிவிட்டார் அப்படின்றது புலப்படுகிறது. இல்லைனா இதுக்கு நோட்டீஸ்ன்னு சொல்லணும், நாங்கள் கூடி பேசுவோம்னு சொல்லணும். நேற்று நள்ளிரவு நாங்கள் கூடி பேசுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் நீங்கள் வந்து கூடி பேசிட்டீங்களா? நோட்டீஸ் அனுப்பிட்டீங்களா? விளக்கம் வாங்கிட்டீங்களா? அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? அப்போ ரொம்ப தெளிவாக இரண்டு விஷயங்கள் தான் இதில் சாத்தியம். ஆர் இரண்டு சாத்தியக்கூறுகள் தான் இதில் இருக்க முடியும். ஒன்று என்னென்னா, thirumavalavan அவர்கள் பேரம் பேசியிருக்க வேண்டும். ஆதவ் அர்ஜுனை வெளியே அனுப்ப வேண்டும் என்றால் எங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் உத்தரவாதமாக கொடுங்கள் என்று பேரம் பேசியிருக்க வேண்டும் திமுகவிடம். இல்லை என்றால் மண்டியிட்டிருக்க வேண்டும். இது இரண்டுமே ஒரு அரசியல்வாதி செய்யக்கூடிய வேலை கிடையாது, ஒரு தரகர் செய்யக்கூடிய வேலை. அல்லது எதை செய்தாவது வேணும் அரசியல் இருக்க வேண்டும் என்று ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பிழைப்புவாதி செய்யக்கூடிய வேலை. அப்போது thirumavalavan ஒரு தரகரா அல்லது பிழைப்புவாதியா அப்படின்ற கேள்வி தான் வருது. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்க முடியும். ஏன்னா நேற்று வரைக்கும் நீட்டி முழங்கி இருக்கீங்க, நாங்கள் விளக்கம் கேட்காமல் நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து அண்ணா திமுக போன்று அல்ல, திமுக போன்று அல்ல, பாஜக போன்று அல்ல, இப்படியெல்லாம் நாங்கள் இல்லாத காரணத்தினால் ஜனநாயக வழியில் நடக்கக்கூடிய உங்கள் கட்சி பதினொன்றரை மணிக்கு உங்களுக்கு மீட்டிங்கு சிஎம்மோட, அந்த மீட்டிங் கேன்சல் ஆச்சு. ஏன் கேன்சல் ஆச்சு? ஏன்னா நீங்கள் ஆதவ் அர்ஜுனை நீக்காமல் நீங்கள் வராதீங்கன்ட்டாங்க. அவங்க உஷாராயிட்டாங்க. நீங்கள் ஆதவ் அர்ஜுனை வைத்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் நீங்கள் வந்து பேரம் பேச நீங்கள் முயற்சிக்கிறீங்க, அல்லது இந்த பக்கமும் நீங்கள் அரசியல் செய்து அந்த பக்கமும் நீங்கள் அரசியல் செய்ய முயற்சிக்கிறீங்க அப்படின்னு அவங்க சந்தேகப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களுக்கு நடுவில் தான் ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும். ஒன்று பேரம் பேசியிருக்க வேண்டும், அல்லது மண்டியிட்டு இருக்க வேண்டும். இப்போ நம்முடைய ஆதங்கம் என்னவா இருக்கணும் தெரியுமா? இவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கொண்டு போய் பணயம் வைத்தால் நமக்கு என்ன, thirumavalavan பேரம் பேசினா நமக்கு என்ன, thirumavalavan மண்டியிட்டால் நமக்கு என்ன, அதனால் நமக்கு எந்த பயனும் கிடையாது. மாறாக நீங்கள் இங்கே பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த கூட்டணி கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது அறியப்படுகின்ற இந்த கட்சிகள், அது ஒன்று விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், அல்லது காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், அல்லது மதிமுகவாக இருக்கட்டும், அல்லது இரண்டு கா கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே திமுகவிடம் ஏதோ ஒரு இடத்தில் விலை போய் இருக்கிறார்கள் அல்லது சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தெள்ள தெளிவாகிறது. இப்போ இது தமிழ்நாட்டின் பிரதான பிரச்சனையா என்றால் கண்டிப்பாக கிடையாது. தமிழ்நாட்டின் பிரச்சனையாக இருக்க வேண்டுமா என்றால் இருக்கக்கூடாது. ஆனால் இது தமிழ்நாட்டின் பிரச்சனையாக மாறுமா என்றால் மாறலாம். எப்பொழுது மாறலாம் என்றால், திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு அராஜக ஆட்சியை நடத்தினாலும், நாங்கள் என்ன பொய் புரட்டு எல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்றத நியாயப்படுத்தினாலும், நாங்கள் யார் என்ன கேள்வி கேட்டாலும், அது எதிர்க்கட்சி தலைவர், பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் கேள்வி கேட்டாலும் சரி, அல்லது மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் கேள்வி கேட்டாலும் அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்தாலும், பட்டவர்த்தனமாக நாங்கள் வந்து அதை சொன்னாலும், அகந்தையுடன் எகத்தாளத்துடன் நாங்கள் அதை சொன்னாலும், மக்கள் இவ்வளவு பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட நாங்கள் வந்து பர்த்டே கேக் வெட்டி கொண்டாடுவோம் என்று அமைச்சர்கள் இருக்கலாம் என்ற நிலை வந்தாலும், மக்களுக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை கூட தீர்க்க வக்கில்லை என்ற நிலையில் கூட நாங்கள் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு நாங்கள் வந்து ரேஸ் விடுவோம் மெட்ராஸில், யாரும் எங்களை கேள்வி கேட்க முடியாது, இங்கே பள்ளிக்கூடங்களுக்கு மின்சார கட்டணம் கூட கட்ட முடியவில்லை, மின்சார கட்டண நிறுவனத்திலிருந்தே, அதாவது மின்சாரத்துறையிலிருந்தே அரசுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மின்சாரத்துறை, அரசு பள்ளி என்று இருக்கக்கூடிய இன்னொரு பகுதியாக கருதப்படுகின்ற முக்கியமான அங்கமாக கருதப்படுகின்ற சில அரசு பள்ளிகளுக்கே நோட்டீஸ் அனுப்பினாலும் நீங்கள் கட்டணங்களை கட்டவில்லை, அதனால் நாங்கள் அந்த மின் கட்டணங்களை, அதாவது மின் அந்த க இணைப்பை துண்டிப்போம் அப்படின்னு மிரட்டி நோட்டீஸ் அனுப்பினாலும், சட்டம் ஒழுங்கு எவ்வளவு பரிதாப நிலைக்கு சென்றாலும், சாதி மோதல்கள் என்பது மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருந்தாலும், ரேஷன் கடையில் அந்த அந்த அடிப்படை பொருட்கள் வழங்கப்பட முடியாது அப்படின்ற ஒரு நிலை வந்தாலும், இதுவெல்லாம் நடந்தாலும் நாங்கள் இங்கே ஆட்சியை தொடர்வோம், எங்களை யாரும் கேட்பதற்கு இல்லை அப்படின்றதற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த கூட்டணி கட்சிகள் தான். இவையெல்லாம் இருக்கின்றன என்ற துணிச்சலில்தான், இவைகளையெல்லாம் விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்கிற என்கிற அந்த துணிச்சலில்தான் விஜய் சொன்னாப்புல இருமாப்பா சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் இரநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது எங்கிருந்து வருது இந்த துணிச்சல்? இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பத்து பதினஞ்சு ச பதவீத சதவீத வாக்குகளை வைத்தா இல்லை, இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வந்து விக்ரமன் படத்தில் வரா மாதிரி லாலா லாலான்னு கையை பிடிச்சிட்டு ஆடிக்கிட்டு இவங்க வந்து பதுசாக ஆட்சியை பிடிச்சிடலாம், மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து விடலாம் அப்படின்ற எண்ண ஓட்டம் தான். இதற்கு நாம் வந்து எதிர்க்கட்சிகளை குறை கூறி பயனே கிடையாது. எதற்காக சேர்ந்திருக்கிறார்கள் என்பதனை பாருங்கள்.
இவர்கள் வந்து கூட்டணியை வைத்திருப்பதே இதை ஒரு குடும்பம் பிழைப்பதற்காக. thirumavalavan எதற்காக கட்சி நடத்துகிறார்? ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதவ உதவாநிதி, உதவாநிதிக்கு அப்புறம் இன்பநிதி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நடத்துகிறார். அதற்கு ஏதுவாக எங்களை திமுக நன்றாக கவனித்துக் கொள்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். இதற்கு சாக்குப்போக்காக அவர் சொல்லக்கூடியது மத மதவெறி இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்றுகிறார். அதுவே தான் காங்கிரஸ். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு எம்பிக்கள், இவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்ற திமுகவுடைய இருபத்தி ரெண்டு எம்பிக்களை வைத்து பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் செய்வது எப்படி அப்படின்றதை யோசிப்பதை தவிர்த்து வேறு எந்த யோ எந்த யோசனையும் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே திமுகவிடமிருந்து இருபத்தஞ்சி தொகுதி தொகுதிகள் கடந்த முறை கேட்டார்கள். இந்த முறை முப்பது தொகுதிகள் என்று மிரட்டி வாங்குவார்கள். அதை கடந்து வேறு எந்த சிந்தனையும் கிடையாது. கம்யூனிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கேட்கவே வேண்டாம். அவங்க அவங்க பேசுகிறதே நிறுத்திட்டாங்க. அவர்கள் இயக்கமாக இயங்குவதையே நிறுத்தி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. பல ஆண்டுகள்னா இந்த மூன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்போது இவர்கள் எல்லோருமே ஒரு தீய சக்தியை முன்னிறுத்துவதற்காக விலை போய்விட்டனர் அல்லது மண்டியிட்டு விட்டனர். அப்போது இப்படி மண்டிவிட்ட மண்டியிட்டு விட்ட ஒரு நிலையில் இந்த கூட்டணி கட்சிகளை நாம் ஆமோதிக்கப் போகிறோமா? திரும்பவும் அதே ஒரு அந்த தேர்தல் கணக்குக்கு நம்ம இடம் கொடுக்க போகிறோமா? அதாவது ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தால் இரண்டு, என்னவானாலும் அந்த one plus one is equal to two அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம இடம் கொடுக்க போகிறோமா? இங்கே நான் விஜய் சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்கிறேன். இந்த இருமாப்பிற்கு நீங்கள் சமட்டி அடி கொடுக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? இந்த கூட்டணி கட்சிகளை முதலில் ஓட ஓட விரட்ட வேண்டும். நீங்கள் வந்து இன்றைக்கி பொன்முடியை சேர சேத்தால் அடித்து விரட்டியிருக்கோம், கடலூரில் உதவாநிதியை விரட்டியிருக்கோம். இதையெல்லாம் விட அதிகமாக விரட்டப்பட வேண்டியவர்கள் யார் தெரியுமா? இந்த ஒட்டுண்ணிகள். யார் இந்த ஒட்டுண்ணிகள்? இந்த vck, இந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த மதிமுக, இந்த கட்சிகள் தான் ஒட்டுண்ணிகள். இந்த ஒட்டுண்ணிகள் விரட்டப்பட வேண்டும். இவங்க எந்த தொகுதியில் நின்னாலும் இவங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்கக்கூடாது. ஏன்னா திமுக ஆட்சியில் இருப்பதற்கு திமுகவினரை விட அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள் இவர்களாக இருக்கிறார்கள். திமுக செய்யக்கூடிய அவலங்களுக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்கள் இவர்களாக இருக்கிறார்கள். அப்போது இனி இந்த பேர அரசியல், இப்போ thirumavalavan பண்ணுறார் இல்லையா, இந்த பேர அரசியலோ இந்த மண்டியிடும் அரசியலோ இனி இந்த மண்ணில் நடக்கக்கூடாது என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் திமுக மட்டுமல்ல, திமுகவுடன் சேர்த்து இந்த கூட்டணி கட்சிகள், முதலில் இந்த கூட்டணி கட்சிகள் துடைத்து எறியப்பட வேண்டும். இதை நீங்கள் செய்வீர்களா அப்படின்றது தான் கேள்வி. நடக்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் இன்றையிலிருந்தே, இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்குது தேர்தலுக்கு, ஆனால் இன்றிலிருந்தே நீங்கள் இதையெல்லாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எப்படியெல்லாம் இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்பதனை கூர்ந்து கவனித்து இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள், மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கென்ற நேரம் வரும். அந்த நேரம் வரும்பொழுது சொல்கிறாங்க இல்லையா, ஒரு விரல் புரட்சின்னு, உண்மையிலேயே அந்த ஒரு விரல் புரட்சியை செய்து காண்பிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.